வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். கைரேகை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது விதிரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விதிரேகை என்பது கைரேகையில் ஜோதிடத்தில் ஒருவரின் தொழில், உழைப்பு, அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கையில் கிடைக்கும் பலன்களை குறிக்கக்கூடிய முக்கியமான ரேகையாக கருதப்படுகிறது. இது உள்ளங்கை ரேகையாகும். இது பொதுவாக மணிக்கட்டு பகுதியில் தொடங்கி நடுவிரலை நோக்கி செல்லும் ரேகை. இது வாழ்க்கையில் ஏற்படும் போராட்டங்களை பற்றியும் மற்றும் வெற்றி வாய்ப்புகளை பற்றியும் உணர்த்தக்கூடிய ரேகையாக இருக்கிறது. விதிரேகையின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது தொழில் மற்றும் உழைப்பு. இது உங்களின் கடின உழைப்பிற்குரிய பலனை எவ்வளவு விரைவாக பெறுவீர்கள் என்பதை காட்டக்கூடிய ரேகையாக இருக்கிறது. கர்மா. ஒருவரின் கர்ம வினைகளையும் வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களையும் இது உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. வளம் மற்றும் வெற்றி. வாழ்க்கையின் வெற்றியையும் செல்வத்தையும் அடைவதற்கான வழியை கண்டறிய இந்த ரேகை உதவுகிறது. ரேகையின் இருப்பிடம் எங்கு என்று பார்க்கலாம். இது மணிக்கட்டு பகுதியில் தொடங்கி சனிமேட்டை நோக்கி நடுவிரலின் அடிப்பகுதியில் உயர்ந்து செல்லும் ரேகை கோடு ஆகும். இதன் நிறம் மற்றும் தன்மையை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தெளிவான ஆழமான ரேகை கடின உழைப்பையும் பலனை விரைவாக பெறுவதற்கான வலுவான விதியையும் கூறக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியற்ற அல்லது பலவீனமான ரேகை வாழ்க்கையின் தடைகளையும் போராட்டங்களை பற்றியும் குறிக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் விதிரேகை என்பது உங்கள் வாழ்க்கை பாதையை நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய காரணியாக கூறப்படுகிறது. இது உங்கள் தொழில், வெற்றி, அதிர்ஷ்டம் மற்றும் உழைப்பின் பலனை பற்றி வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாம் இந்த பதிவில் விதிரேகை எங்கு இருக்கும் என்பதை பற்றியும் விதிரேகை எதை பற்றி தெளிவாக சொல்லும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.